ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் புக்கில் வந்து இயல் ஒன்றில் இருக்க விரிவானம் அதுதான் வந்து பார்க்க போகிறோம். கனவு பலித்தது அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கடிதம் தான். கடிதம் மூலயமா வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நுழையும் முன் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழில் இயல் உண்டு, இசை உண்டு, நாடகம் உண்டு. தமிழ்ல என்னென்ன இருக்கான்? இயல் இருக்கு, இசை இருக்கு, நாடகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இயல்னா ஒன்றும் இல்லை, செய்யுள், அப்புறம் வந்து என்னன்னா உரைநடை, இதுதான் வந்து இயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இசை வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இசை வந்து என்னன்னா இசை உடைய பாடல்கள் தான் எழுதியிருக்காங்க. அதனால இசையும் இருக்கு, நாடகமும் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. தமிழ்ல வந்து முத்தமிழ் அப்படின்னு அதனாலதான் சொல்றோம், இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு. இவை மட்டும் இல்லாம வந்து என்னன்னா அறிவியலும் இருக்கு. தமிழுக்கு அறிவியல் வந்து புதிது இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அன்று முதல் இன்று வரை என்னன்னா அறிவியல் செய்திகளை இலக்கியங்கள் வாயிலாக வெளியிட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இலக்கியங்கள் கூறும் செய்திகளை அறிவோமா? இவங்க என்ன சொல்றாங்கன்னா தமிழுக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. தமிழுக்கும் அறிவியலுக்கும் அந்த காலத்துல இருந்தே தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இலக்கியங்கள் நம்ம தமிழ்நா தமிழ்ல எழுதப்பட்ட பழங்கால இலக்கியங்கள் இருக்குல்ல, அந்த இலக்கியங்கள்லே பாத்தீங்கன்னா அறிவியல் செய்திகள் நிறைய இருக்கு, கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கிற செய்திகள்லாம் வந்து சொல்லிட்டு இந்த கடிதத்தை நம்ம பார்க்கலாம். இடம் பார்த்தீங்கன்னா மதுரையில எழுதியிருக்காங்க இந்த கடிதம். நாள் வந்து பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. யார் எழுதுறான்னு பாருங்க. அன்புள்ள அத்தைக்கு வணக்கம், நான் நலம், நீங்கள் நலமா? ஒரு பொண்ணு வந்து என்னன்னா அவங்க அத்தைக்கு வந்து எழுதுறா, நான் வந்து நலமா இருக்கேன், நீங்க நலமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ஸ்டார்ட் பண்றா. என் பள்ளி பருவ கனவு வந்து நனவாகிடுச்சு அப்படின்னு சொல்றா. நான் ஸ்கூல்ல வந்து என்னன்னா கனவு கண்டுட்டு இருந்தேன்ல, ஒரு கனவு எனக்கு இருந்துச்சு, அது வந்து நனவாயிடுச்சு அப்படின்னு சொல்றா. ஆம் அத்தை, இளம் அறிவியல் ஆய்வாளர் பணிக்கு நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இளம் அறிவியல் ஆய்வாளர் அப்படின்ற பணிக்கு வந்து என்னன்னா அப்படின்ற வேலைக்கு வந்து நான் போக போறேன், நான் வந்து என்னை வந்து அதுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. நாளை காலை சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனத்தில் பணியில் சேர வேண்டும். சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு நிறுவனம் இது எங்க இருக்கு அப்படின்னா ஸ்ரீஹரிகோட்டா, ஆந்திரால இருக்க ஸ்ரீஹரிகோட்டா அப்படின்ற பிளேஸ்ல இருக்கு. அங்க வந்து நான் வந்து சேர போறேன் அப்படின்னு வந்து சொல்றா. என்ன பணியிலனா இளம் அறிவியல் ஆய்வாளர் அப்படின்ற பணியில வந்து சேர போறா. இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் உங்களைத்தான் நினைத்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான நேரத்துல நான் உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. நான் ஆறாம் வகுப்பு படித்த போது உங்களுக்கு ஒரு கடிதம் கடிதம் எழுதினேனே, நினைவிருக்கிறதா அப்படின்னு வந்து அந்த பொண்ணு வந்து கேட்டு முடிச்சிருக்கா. ஓகேவா? இப்ப வந்து ஆறாம் வகுப்புல வந்து இவர் என்ன கடிதம் எழுதுனா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அன்புள்ள அத்தை, நான் நலம், நீங்கள் நலமா? வருங்காலத்தில் உங்களை போல அறிவியல் துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது என் விருப்பம். அந்த சின்ன ப சின்ன பொண்ணா இருக்கும்போது அவ என்ன எழுதியிருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நீங்க நலமா அப்படின்னு கேட்டுட்டு என்ன சொல்றான்னா, அவங்க அத்தை வந்து அறிவியல் துறையில ஒர்க் பண்றாங்க, எனக்கும் அந்த மாதிரி தான் ஆசையா இருக்கு, உங்களை மாதிரி அறிவியல் துறையில ஒர்க் பண்ணணும்னா எனக்கு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா.
நான் அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படிக்கிறேன், அது உங்களுக்கும் தெரியும். தமிழில் படித்து அறிவியல் அறிஞர் ஆக முடியாது என்று பலரும் கூறுகிறார்கள். என்னால் வந்து என்னன்னா என்னால் சாதிக்க முடியுமா? தமிழில் படித்தால் என் கனவு நிறைவேறுமா? எனக்கு வழிகாட்டுங்கள். தங்கள் அன்புக்குரிய இன்சுவை. இந்த பொண்ணு என்ன சொல்ல நினைக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவ தமிழ் மீடியம்ல வந்து படிக்கிறா. தமிழ் வழியில படிக்கிறதால என்னால அறிவியல் அறிஞர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அது வந்து என்னன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னால வந்து தமிழ் வழியில படிச்சா ஆக முடியுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இவ வந்து அவங்க அத்தை கிட்ட கேக்குறா. ஓகேவா? தமிழ் வழியில படிச்சா அறிவியல் அறிஞர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி வந்து கிடையாது. ஏன்னா இப்ப வந்து அறிவியல் வார்த்தைகள் எல்லாமே வந்து என்னன்னா தமிழ் மொழியில மொழிபெயர்க்கிறாங்க. லாங்குவேஜ் அப்படின்றது என்னன்னா ஜஸ்ட் வந்து கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான். அதனால வந்து என்னன்னா அதனால பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து வராது. இதுதான் வந்து என்னன்னா அவங்க அத்தை வந்து வர வந்து அவங்க வந்து கடிதம் எழுதியிருப்பாங்க, அதுல வந்து விளக்கியிருப்பாங்க. அதை வந்து நம்ம பார்ப்போம். அதன் பிறகு நீங்கள் எனக்கு தொடர்ந்து பல கடிதங்கள் எழுதினீர்கள். இது வந்து இப்போ வந்து எழுதியிருக்க லெட்டர். அதன் பிறகு வந்து என்னன்னா நிறைய கடிதங்கள் அவங்க அத்தை எழுதி எழுதி அந்த பொண்ணை வந்து ஊக்கப்படுத்தியிருக்காங்க. அதாவது இன்சுவை அப்படின்ற பொண்ணை வந்து ஊக்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. செய்திகள் பலவற்றை கூறி ஊக்கம் அளித்து கொண்டே இருந்தீர்கள். என் ஐயங்கள் எல்லாவற்றையும் தீர்த்து வைத்தீர்கள். அவங்க டவுட்ஸ் எல்லாம் தீர்த்து வச்சு அவங்க அந்த பொண்ணோட டவுட்ஸ் எல்லாம் தீர்த்து வச்சு தீர்த்து வச்சிருக்காங்க அவங்க அத்தை. என் கனவுகளுக்கு உரம் ஊட்டியவை உங்கள் கடிதங்கள் தான். அந்த கடிதங்களை அறிவு கருவூலங்களாக இன்றும் பாதுகாத்து வருகிறேன். அந்த கடிதங்கள்லாம் அந்த பொண்ணு வந்து இன்னும் பத்திரமா வச்சிருக்கா, அவங்க அத்தை எழுதின கடிதங்கள்லாம். என்னுடைய உயர்வுக்கு காரணமான அவற்றை மீண்டும் மீண்டும் படித்து பார்ப்பது எனக்கு வழக்கமாவே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கா. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, அவங்க அத்தை வந்து எழுதின கடிதம். அவங்க அத்தை வந்து சின்ன வயசுல எழுதின கடிதம். அது வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இடம் வந்து சென்னையில இருந்து அவங்க அத்தை எழுதுறாங்க. நாலு மூணு ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து என்னன்னா எழுதியிருக்காங்க. இது வந்து பழைய கடிதம். சின்ன பொண்ணா வந்து இன்சுவை எழுதினால அந்த கடிதத்துக்கு ரிப்ளை எழுதின கடிதம். அன்புள்ள இன்சுவை, நான் இங்கு நலமாக இருக்கிறேன். உன் கடிதம் கிடைத்தது. ஆறாம் வகுப்பிலேயே உன் எதிர்கால இலக்கினை நீ உருவாக்கி கொண்டு விட்டாய். மகிழ்ச்சி. தமிழில் படித்தால் சாதிக்க முடியாது என்பது தவறான எண்ணம். அவங்க அத்தை என்ன சொல்றாங்கன்னா, நலமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறாம் வகுப்புலேயே வந்து நீ முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்ட, நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா, தமிழில் படித்தால் வந்து என்னன்னா சாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறது ஒரு தவறான ஒரு எண்ணம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவர்களே, சாதனைக்கு மொழி ஒரு தடையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவங்க அத்தை என்ன சொல்றாங்கன்னா, சாதனைக்கு மொழின்றது ஒரு த தடையே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதுவரையும் சாதிச்ச நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னோட தாய்மொழி வழியில படிச்சவங்களாதான் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா தாய்மொழி வழியில படிக்கும்போது அந்த கல்வி வந்து என்னன்னா நம்மளுக்கு இன்னும் வந்து நெருங்கி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய தாய்மொழியிலே வந்து நம்ம கத்துக்கும் போது இன்னும் வந்து அது நல்லா நம்மளுக்கு பதியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அது மாதிரி இருக்கவங்களுக்கு சாதனையாளர்களா நிறைய பேர் ஆயிருக்காங்க தமிழ் வழியில படிச்சு, அவங்க தாய்மொழியில படிச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். நீ தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. அவற்றுள் சிலவற்றை உன்னுடன் பகிர நினைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. தமிழர்கள் வந்து என்னன்னா இப்ப இல்ல, ரொம்ப காலமாவே அறிவியல் சிந்தனைகள் உடையவர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா பழைய தமிழ் இலக்கியங்கள்லாம் இருக்குல்ல, அதாவது பாத்தீங்கன்னா அந்த பத்து பாட்டு, எட்டு தொகை, அந்த அளவு பழைய இலக்கியங்கள்லாம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து அறிவியல் சிந்தனைகள் வந்து நிறைய இருக்கு. அதுல வந்து சில பாட்டை வந்து என்னன்னா சில விஷயத்த உன்னோட பகிர்ந்துக்கிறேன் நான் இந்த கடிதத்துல அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்னென்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று ஐந்தும் கலந்ததுதான் இந்த உலகம். இந்த உலகம் வந்து என்னன்னா பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த அஞ்சும் கலந்ததுதான் என்பது அறிவியல் உண்மை. இது வந்து அறிவியல் ரீதியா இருக்கிற உண்மை அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். தொல்காப்பியர் தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை வந்து குறிப்பிட்டிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியர் என்ன பண்றாருன்னா அவருடைய தொல்காப்பியம் அப்படின்ற நூல்ல வந்து இது குறிப்பிட்டிருக்கார். உலகம் வந்து என்னன்னா பஞ்சபூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் என்னன்னா உலக உயிர்களை ஓரறிவுல இருந்து ஆறறிவு வரை என்னன்னா வகைப்படுத்தியும் காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. உலக உயிர்களை வந்து என்னன்னா ஓரறிவு உயிர்ல இருந்து ஆறறிவு உயிர் வரைக்கும் வகைப்படுத்தி தொல்காப்பியர் காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஓரறிவு ஆறறிவு எல்லாம் எப்படி வகைப்படுத்துறாங்க அப்படின்னா, ஓரறிவுனா வந்து என்னன்னா அதுக்கு வந்து தொடுதல் உணர்வு மட்டும்தான் இருக்கும். அவளுக்கு வந்து என்னன்னா தொடுதல் உணர்வு, பார்த்தல் உணர்வு, கேட்டல், இது எல்லாமே வந்து என்னன்னா ஒரு உணர்வு, சென்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு அறிவு அப்படின்னு கூட்டிகிட்டே போறாரு. ஃபர்ஸ்ட் ஓரறிவு அப்படின்னா தொடுதல் உணர்வு மட்டும் இருந்தா ஓரறிவு. அடுத்தது தொடுதல், சுவைத்தல், சாப்பிட்டா வந்து என்னன்னா தெரியணும், அந்த மாதிரி இது இருந்தா வந்து என்னன்னா ஈரறிவு. அது மாதிரி என்னன்னா ஒவ்வொரு விஷயமா சேர்த்துக்கிட்டே போவாங்க. மனிதன் அப்படின்றவர் தான் ஆறறிவு உடையவர், பகுத்தறிவும் உடையவங்க. அதனால மனிதனை வந்து ஆறறிவு உடையவர் அப்படின்னு வந்து சொல்றோம். இந்த மாதிரி அந்த காலத்திலே பிரிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. அறிவியல் சிந்தனை வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கு இது மாதிரி அப்படின்னு சொல்றாங்க அவங்க அத்தை. அடுத்தது என்ன சொல்றாங்க பாருங்க, கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். கடல் நீர் தான் ஆவியாகி மேகமாகி மேல போகுது, பின்னாடி மேகம் குளிர்ந்து என்னன்னா மழையா பொழியுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை நம்ம இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கோம். அதாவது அறிவியல் டெவலப் மீன்ஸ் சயின்ஸ் எல்லாம் நல்லா டெவலப் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம கண்டுபிடிச்சோம். ஆனா பழந்தமிழ் இலக்கியங்களாகிய முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை, இந்த அஞ்சு புக்ஸ் பாருங்க. முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை, இந்த நூல்கள்லே வந்து என்னன்னா இதெல்லாம் ரொம்ப பழைய நூல்கள். இந்த நூல்கள்லே இந்த செய்தி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கடல் நீர் ஆவியாகி வந்து என்னன்னா மேல வந்து போகுது, அந்த மேல போன மேல போய் வந்து என்னன்னா மேகமா அது உருவாகுது. அந்த மேகம் வந்து என்னன்னா குளிர்ந்து போய் தான் மழை பொழியுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க, திரவ பொருள்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை குறைக்க முடியாது, அவ அவ்வளோ அதோட அளவை வந்து சுருக்க முடியாது அப்படின்றது அறிவியல் கருத்து. திரவ பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பக்கெட்ல தண்ணி இருக்குன்னு வச்சுப்போம். அந்த தண்ணியை வந்து நீங்க எவ்வளோ நீங்க அழுத்துறீங்க, நீங்க எவ்வளோ அழுத்தினாலும் என்னன்னா தண்ணி வந்து என்னன்னா அது இருக்கிற இடத்த விட்டு இன்னும் கம்மியா ஆகுமா அப்படின்னா ஆகாது. சப்போஸ் அந்த தண்ணி வெளில வந்தா தவிர மே வேற கொஞ்சம் தண்ணி வெளில வந்தாதான் அது வந்து கீழே போகும். நீங்க எவ்வளோ வந்து அழுத்தினாலும் என்னன்னா அது உள்ள போகாது தண்ணி அப்படின்றது. அதை தான் வந்து சொல்றாங்க. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. நீங்க என்னன்னா எவ்வளோ தூரம் வந்து ஆழமா வந்து என்னன்னா அமுக்க வந்து ட்ரை பண்ணாலும் என்னன்னா ஆழ்கடல் நீர் ஆழ்கடல் நீரானது உள்ள அமுங்கி போகாது அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா ஔவையார் வந்து பாடியிருக்காங்க. ஓகேவா? இப்ப அடுத்தது பாருங்க, ரைட் சைட்ல நிலம் நீ நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் அப்படின்னு வந்து தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. முன்னாடியே நம்ம பார்த்தோம். ஐந்தும் அதாவது ப பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலம், தீ, நீர், வலினா காற்று, விசும்புனா என்னது வானம். இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான் இந்த உலகம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. யாரு? தொல்காப்பியர் தொல்காப்பியத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அடுத்தது கார் நாற்பதுல என்ன சொல்றாரு பாருங்க, கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கடல் நீரை வந்து சுமந்துட்டு இருக்க எழிலி அப்படின்னா என்னன்னா மேகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் அப்படின்னு எதுல சொல்லியிருக்காங்க? கார் நாற்பதுல சொல்லியிருக்காங்க. முன்னாடியே நம்ம பார்த்தோம்ல, கடல் நீர் வந்து என்னன்னா மேகத்துக்கு போய் சேருது, மேகமாகுது, அதுக்கப்புறமா அங்கேருந்து மழை பொழியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல. ஒரு அஞ்சு புக்ஸ்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒண்ணுதான் கார் நாற்பது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னன்னா பாருங்க, நெடு வெள்ளூசி நெடி வசி பரந்த வடு அப்படின்னு வந்து சொல்றாங்க பதிற்று பத்துல. இதோ இதுல சொல்லியிருக்காங்க பாருங்க லெஃப்ட் சைட்ல, போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. போர்க்களத்துல போனா என்னன்னா வந்து மேல வந்து என்னன்னா புண்படுறது வந்து இயல்பான ஒரு விஷயம். போர்க்களத்துக்கு போனா புண்படுறது வந்து இயல்பான விஷயம். வீரர் ஒருவர் காயத்தை வெள் வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அந்த காலத்துல என்னன்னா வீரர் ஒருவர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா காயத்தை வந்து என்னன்னா வெண்ணிற ஊசியால தச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த காலத்திலே த ஏன் வந்து தைக்கணும் ஒரு காயத்தை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தைக்கலைன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏதாவது சின்ன சின்ன நுண்ணுயிரிகள்லாம் வந்து என்னன்னா இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு காயம்பட்ட இடத்துல சான்சஸ் இருக்கு. அதனாலதான் மருந்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா தப்பாங்க. ஏன்னா வந்து என்னன்னா மூடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். பெரிய காயமா இருந்ததுன்னா அந்த வந்து சதை மூடுறதுக்கு லேட் ஆகும், தோல் மூடுறதுக்கு கடைசியா. அதனால வந்து என்னன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தைக்கிறது. ஓகேவா? அதனால வந்து அந்த காலத்திலேயே வந்து அதை பண்ணியிருக்காங்க. பதிற்று பத்துல வந்து அந்த மாதிரி ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அடுத்தது பாருங்க, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை வந்து இன்னும் இலக்கண நூலில் காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சுறாமீன் வந்து தாக்கிருச்சு, அதனால ஏற்பட்ட புண்ணை வந்து நரம்பினால் தச்சிருக்காங்களாம். சுறாமீன் தாக்குனதால புண் வந்து புண் ஏற்பட்டுருச்சு. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ஆஹ் நரம்பினால் தச்சிருக்காங்க அப்படின்னு வந்து நற்றிணை அப்படின்ற நூல்ல வந்து சொல்லியிருக்காங்க. இது ரைட் சைட்ல பாருங்க, கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. நற்றிணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுறாமீன் தாக்கியதால ஒரு புண் வந்துருச்சு, அதை வந்து நரம்பை வச்சு தச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நற்றிணை அப்படின்ற நூல்ல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவத்திற்கான இன்றைய கூறுகள் வந்து வியப்பளிக்கின்றன அல்லவா? இந்த காலத்துல நம்ம யூஸ் பண்றத முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளவு வந்து சர்ப்ரைசிங்கா இருக்கு, இது ரொம்ப வந்து வியப்பா இருக்கே அப்படின்னு வந்து சொல்றாங்க. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. தொலைவுல ஒரு பொருள் இருக்கு, இது வந்து இதோட உருவத்தை கிட்டக்க தோன்ற வைக்க செய்ய முடியும். ஒரு பொருள் எட்டக்க இருக்கு, இது வந்து கிட்டக்க தோன்ற வைக்க செய்யும். இது வந்து அவர் எதுல மூலியமா சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா டெலஸ்கோப், அவர் தொலைநோக்கியே கண்டுபிடிச்சிருப்பாரு. தொலைவுல இருக்கிற பொருளை வந்து என்னன்னா சின்னதா பார்க்க முடியும், சின்னதா வந்து சின்னதா தெரியுற மாதிரி இருந்தாதான் நம்ம பார்க்க முடியும். அந்த மாதிரி அவர் செஞ்சிருப்பாரு கலீலியோ அப்படின்றவர். இந்த கருத்து வந்து திருவள்ளுவ மாலை அப்படின்ற நூல்ல கபிலர் அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு பாட்டுல வந்து புலப்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாட்டுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் அப்படின்னு சொல்றாங்க. திணையளவு அப்படின்னா இப்ப ஒரு புல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுல கூட கொடுத்துருக்காங்க. ஒரு புல்லோட நுனி இருக்குல்ல, ஒரு புல்லோட நுனி அப்படின்றது எவ்வளவு குட்டியா இருக்கும், ஒரு திணை அளவு தான் இருக்கும். திணைனா என்னது? திணைனா நெல்லுன்னு சொல்லுவாங்க, நெல் அரிசி, அதுதான் வந்து திணை, ஒரு ஒரு பயிர் வகை திணை அப்படின்றது. அந்த திணை அளவு போதா, அந்த திணை அளவு இருக்கிற அந்த சின்ன இடம் இருக்குல்ல, அது வந்து நீண்ட பனை அளவு காட்டும். அதுல வந்து ஒரு சின்ன பனித்துளி இருக்குன்னு வச்சுப்போம். அந்த புல் மேல அந்த நுனியில ஒரு சின்ன பனித்துளி இருக்கு. எட்டக்க இருக்கிற பனை மரத்தோட உருவம் வந்து அதுல தெரியும். ஏன்னா வந்து என்னன்னா அந்த எட்டக்க இருக்கிற அந்த பிம்பத்தை வந்து என்னன்னா அது வந்து கேப்சர் பண்ற அளவுக்கு வந்து என்னன்னா அது இருக்கு. தொலைநோக்கி அப்படின்னு வந்து இந்த வந்து ஆக்சுவலி வந்து பின்னாடி வந்து என்னன்னா தொலைநோக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கண்டுபிடிச்சாங்க. ஆனா வந்து என்ன சொல்றாங்க இவங்கன்னா, இந்த அத்தை என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு பல வருஷத்துக்கு முன்னாடியே திருவள்ளுவ மாலையில கபிலர் வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஒரு விஷயத்த அப்படின்னு சொல்றாங்க. தற்காலத்தில் அறிவியல் துறையில் மட்டுமின்றி அனைத்து துறைகளிலும் என்னன்னா தமிழர்கள் கோலோச்சி வருகிறார்கள். தற்காலத்துல பாத்தீங்கன்னா அறிவியல் துறையில மட்டும் இல்ல, எல்லா துறைகளிலும் என்னன்னா தமிழர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாதனையாளர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை அறிந்து கொள், நமது ஊர் நூலகம் உனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, சாதனையாளர்கள் ஏற்கனவே சாதிச்சவங்களோட வாழ்க்கை விஷயம், அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோ, நம்ம ஊர்ல இருக்கிற நூலகம் உனக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நூல் வாசிப்பு உன் சிந்தனைக்கு வந்து வளம் சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து நூலகம் நூலகத்துக்கு போய் நிறைய நூல்லாம் வாசிச்ச அப்படின்னா இன்னும் வந்து உனக்கு வந்து நல்லா இருக்கும், உன்னோட சிந்தனைக்கு இன்னும் வளம் சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. அறிவியல் மனப்பான்மையும் வந்து இன்னும் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழாலும் தமிழராலும் எந்த துறையிலும் சாதிக்க முடியும். தமிழா தமிழும் சரி தமிழரும் சரி எந்த துறையில இருந்தாலும் அவங்களால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து முயற்சி செய், நீ வெல்வாய், உன் கனவு நனவாக வா வாழ்த்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை வந்து என்னன்னா கடிதத்தை முடி முடிக்கிறாங்க. ஓகேவா? நறுமுகை அப்படின்றவங்க அவங்க அத்தை, அவங்க வந்து முடிக்கிறாங்க. அவங்க அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்கா பாருங்க, அது வந்து இந்த காலத்துல வந்து சொல்லியிருக்கா. இப்ப வந்து என்னன்னா எழுதுற லெட்டர்ல, நீங்கள் கூறியபடி நூல்கள் பலவற்றையும் தொடர்ந்து படித்து வந்தேன். உங்கள் அன்பு என் உங்கள் அன்பு என் எண்ணம் நிறைவேற உறுதுணையாக விளங்கியது. உங்கள் அன்பால என்னன்னா என் எண்ணம் வந்து இப்ப ஈடேறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் இலக்கியங்களும் பிற நூல்களும் எனக்கு நம்பிக்கை ஊட்டின. இவற்றை நான் என்றும் மறக்க மாட்டேன். சமுதாயத்துக்கு என்னால் இயன்ற நன்மைகளை செய்வேன், அதற்கேற்ப பணியாற்றுவேன். சமுதாயத்துக்கு என்னால் முடிஞ்ச நன்மையை நான் கண்டிப்பா செய்வேன், அதுக்காகவே வந்து நான் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இன்சுவை வந்து கடிதத்தை முடிக்கிறாங்க. இது வந்து என்னன்னா இந்த கதையில ஒரு சின்ன பொண்ணு வந்து என்னன்னா சின்ன வயசுல தமிழ் வழியில படிச்சா அறிவியல் அறிஞர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ல வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதுறாங்க அவங்க அத்தைக்கு. அவங்க அத்தை வந்து பதிலா வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதி அமைச்சிருக்காங்க. நீ வந்து என்னன்னா கவலைப்படாம படி, தாய்மொழியில படிச்ச எல்லாரும் வந்து சாதிக்க முடியும், இதுக்கு வந்து நிறைய பேர் உதாரணத்துக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தமிழ் வழி மீன்ஸ் த தமிழ் இலக்கியங்கள்ல சொன்ன நிறைய அறிவியல் விஷயங்கள்லாம் வந்து என்னன்னா சொல்றாங்க அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய மருமகளுக்கு சொல்றாங்க. உடனே வந்து என்னன்னா அந்த அந்த அவங்களும் என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணும் என்ன பண்றான்னா இதை வந்து இதெல்லாம் கேட்டு பின்னாடி வந்து என்னன்னா அவளும் வந்து என்னன்னா நூலகம் போய் நூலெல்லாம் படிச்சு என்னன்னா ட்ரை பண்ணி வந்து என்னன்னா இப்போ வந்து இளம் அறிவியல் ஆய்வாளராக வந்து என்னன்னா ஜாயின் பண்ண போறா. சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர்ல ஜாயின் பண்ண போறா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தெரிந்து தெளிவோம்ல என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் ஆ ப ஜே அப்துல் கலாம். தமிழில் படிச்ச அறிவியல் அறிஞர்கள் யார் யாரு அப்படின்ற லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் யாருன்னா முன்னாள் முன்னாள் சொல்ல மாட்டோம் நம்ம, மேனாள் குடியரசுத் தலைவர் யாருன்னா டாக்டர் ஆ ப ஜே ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அடுத்தது இஸ்ரோ அறிவியல் அறிஞர், இஸ்ரோல இருக்கிற அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா இஸ்ரோ இஸ்ரோவின் தலைவர் டாக்டர் கை சிவன் அப்படின்றவர். ஓகேவா? இவங்க மூணு பேரும் ரொம்ப முக்கியமான பர்சன்ஸ். இவங்க மூணு பேரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட இந்த லெசன் முடியுது. Thank you.